வணக்கம் மக்களே. நீங்க வந்து பொதுவா வந்து ட்ரெஸ்ஸு, செப்பல், ஷூ, மாலை, ருத்ராட்சம்னு நிறைய பார்த்துருப்பீங்க. பட் இது வரைக்கும் பார்க்காத ஒரு புது விதமான ஒரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்க போறேன். இது நானே வந்து இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்னா பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி சூப்பரான ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம பார்க்க போறோம். அதற்கு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சாலிகிராம் அப்படிங்கிற இந்த கல்.
சாலிகிராமம்.
இந்த கல் என்னடா ஃபேமஸ் இருக்கு அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். என்ன ஃபேமஸ்ன்னு இப்ப ஐயா சொல்லுவாரு, கேளுங்க.
இப்போ நம்ம குழு பொம்மை வைப்பாங்க. ஏன் குழு பொம்மையில ஒரு அரி ஜீவன் வந்து வைப்போம், பார்த்துருப்பீங்களா?
சரிங்க.
9 படிக்கட்டு வைப்பாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
இது ஒரு அரி ஜீவன் அப்படின்னு ஒரு அரி ஜீவன் பூச்சினத்தை சொல்லுவோம்.
பூச்சி இனத்தை கண்டிப்பாங்க,
பூச்சினத்துல என்ன பண்ணும் அப்படின்னு கேட்போம்ல. இப்போ வந்து நம்ம இமயமலை, ஹரித்துவார், ரிஷிகேசி, அப்புறம் நதி ஓடுது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அங்கே எல்லா நதிக்கும் சமமானது, அனைத்து நதியும் சங்கமிக்கிற இடம் சொல்லுவாங்க.
ஓகேங்க.
அப்படி நதியில ஒரு பூச்சியினம் வாழுது.
சரிங்க.
வஞ்சிராயஸ்வரன் சொல்லுவாங்க, வஞ்சிராதேவின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த பூச்சியினம் என்ன பண்ணும், தன் கடலுக்கு உள்ளே போய் நம்மள மாதிரி அது சாயம் விடுமா.
சரிங்க.
அந்த கல்லுக்குள்ள தேரை இருக்குன்னு சொல்லுவார் இல்லைங்க, அது மாதிரி கல்லுக்குள்ள அந்த பூச்சியானது போய் அது உடல் மாதிரி சிவபானம் வரையும் சகரபானம் வரையும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஓகே. ஓகேங்க. ஓகே ஓகே ஓகேங்க.
அந்த பூச்சி ரொம்ப சின்னதாக இருக்கும்.
பூச்சி வந்து ஓகே ஓகே. ஒரு அறிவு பூச்சி வந்து இவ்வளோ வேலை செய்யுது.
நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு 5 இஞ்சி 6 இஞ்சிலாம் பூச்சி இருக்காது. அது இருக்கிறது மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சுக்குள்ள 1 இன்ச்சுக்குள்ள இருக்கும். அது குட்டியா இருக்கும்போது போய் போய் வளர்ந்து அந்த இடத்த அது உடல் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில சங்கு, ஒரு கையில சக்கரை மாதிரி.
சரிங்க. ஓகேங்க. சரிங்க.
இது பூச்சி என்ன பண்ணது, இது வந்து நம்ம கையில வேலைப்பாடு பண்றது பார்க்க முடியாது, வைக்க முடியாது.
ஓகேங்க.
நம்ம அணு அணுவா காட்டியும் அந்த பூச்சி அணு அதிகம்.
ஓகேங்க.
அந்த அணு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த நம்ம சக்கரை பானம் பெருமாள் பானமும் சிவபானத்தை ரெடி பண்ணது, இதுதான் சாலிகிராமம் பண்ணுவாங்க. இன்னைக்கு உலகத்துல பெரிய பணக்கார கோயில் எதுன்னா நம்ம பத்மநாபன் கோயில் தான்.
சரிங்க.
அறிவாளர்கள் உள்ள கோயில் அந்த கோயில் தான்.
ஓகேங்க.
அந்த பெருமாளே வந்து பார்த்தீங்கன்னா சாலிகிராமத்தில் தான் இருக்கார். தண்ணியில ஆகாது ஜெகத்தில் ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
தண்ணி தான் எல்லாத்துக்கும் முக்கியம். தண்ணியில வந்து என்ன கிடைக்கும் அப்படின்வாங்க, ரொம்ப விஷயம் கிடைக்கும் தண்ணியில.
சரிங்க.
அதே மாதிரி இந்த தண்ணியில கிடைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூச்சினம் அதுக்குள்ளே போய் ஒரு சிவபானமோ ஒரு பெருமாள் பானமோ அதை உருவாக்கி வச்சு இதை தொட்டு தேய்ச்சி பார்த்தீங்கன்னா தங்க கலரில் மின்னும்.
ஓகே. ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
ஒரிஜினல்னா. இது டூப்ளிகேட் பண்ணலாம், ஸ்ட்ராங்காக பண்ணலாம், லேசாக டூப்ளிகேட்டில் இது பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
இவ்வளவு வந்து அந்த அனுபவம் பார்த்தீங்களா, தொட்டு பார்த்தீங்கன்னா பூச்சி தொட்டு பார்த்தோம்னா நம்ம தொட்டு பார்க்கும்போது அது கொஞ்சம் மின்ற மாதிரி இருக்கும்.
இந்த பூச்சி பண்ணது கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
இவ்வளவு இது இருக்குது இந்த சாலிகிராமம்.
ஓகே.
இப்போ ஒருத்தவங்க கோயில் கட்ட முடியாத இருக்கிறவங்க, ஒரு கோயிலில் பூஜை பண்ண முடியாதவங்க, அவங்களாம் இந்த காலத்து அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் வந்து சாலிகிராமத்தை வச்சு பூஜை பண்ணுவாங்களாம்.
சரிங்க. ஓகேங்க. ஓகேங்க. சரிங்க.
சாலிகிராமத்தை வச்சு பூஜை பண்ணி கோயிலுக்கு போன பலன் கிடைக்கும்னு சொல்லி பண்ணுவாங்க.
ஓகேங்க.
கோயில் இல்லாத போக முடியாத அன்னைக்கு பெருமாள் கும்பிட்றவங்க சரிங்க, சிவனை கும்பிட்றவங்க சரி, சாலிகிராமத்தை வீட்டில் வச்சா கோயில்னு வாங்கலாம்.
சரிங்க. சரிங்க. ஓகேங்க.
அந்த மாதிரி பூஜையெல்லாம் அந்த காலத்தில் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகேங்க.
இப்போ இது நம்ம இந்த எல்லா உலகம் எது தெரியும் போது இது இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் தெரியுது.
ஓகேங்க.
அதே சாலிகிராமத்தில் பாருங்க, இதில் ரெண்டுமே இருக்கும், சிவபானம் இருக்கும், சக்கரபானம் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேங்க. கண்டிப்பா இதுக்கு அதுக்கு வித்தியாசம் வந்து தெரியுது, நீங்களே பார்க்கலாம்.
வித்தியாசம் பாருங்க.
இது பாருங்க, சக்கரம் அந்த சங்கு சக்கரம் மாதிரி இருக்கு.
பெருமாளுக்கு உண்டானது இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவன் இருப்பாரு, பெருமாள் இருப்பார்,
ஓகே ஓகே ஓகே. இது வந்து இந்த இடத்துல பாம்பு மாதிரி ஒரு உருவம் தெரியுது,
சிவலிங்கம் மாதிரி. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா சக்கரை இருக்கும்.
சக்கரம் இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் யாருமே வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜி மூலமா எந்த ஒரு மிஷின்லேயும் வந்து இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது.
இது வந்து செய்ய முடியாது, ஒரு
அப்போ அந்த அந்த தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ர கீட்டா அப்படின்றது அந்த பூச்சியினுடைய பெயர். இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது அந்த பூச்சி இப்படிதான் இருக்கும். அந்த பூச்சி வந்து இந்த ஒரு கல்லுக்குள்ள ஒரு துளை போட்டு உள்ள போய் இவ்வளவு வேலைகளை வந்து பார்க்குது. மனிதர்களால வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணவே முடியாது. இதற்கு வந்து இயற்கை வந்து ஒரு உதாரணம்.
சாத்தியக்கூறே கிடையாது. ஆமாம்,
இது வந்து பாத்தீங்கன்னா ஐயா கிட்ட அவைலபிள் தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வருதுங்க.
இது
இவர் பெருமாளும் இதுவும் விஷ்ணு இதுவும் சிவனும் சேர்ந்து இருக்கும்.
ஓகே. இது மட்டும் இல்லாம இதுல வந்து சின்ன சின்ன சைஸஸும் வந்து இருக்கு. இது வந்து பெரிய சைஸ் இப்போ நாங்க காமிச்சது.
எல்லாத்துலேயுமே ரெண்டு இருக்குங்கய்யா, நல்லா பார்த்துங்க. எல்லாத்துலேயுமே அந்த ரெண்டு இருக்கும்.
பாட்டம் ஒன்று, டாப் ஒன்று, அதாவது வந்து நம்ம மூடி வைக்கிற மாதிரி. இது வந்து சிறுசு.
இப்படி உடச்சி பார்த்தா ஒரே கல்லில் ரெண்டு இருக்கும், தனித்தனியாக கொடுப்பாங்க எல்லாம். இது ஒரு ரேட்டு, இது ஒரு ரேட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே ஓகே, சேர்ந்ததான் சாலிகிராம்.
அப்படிங்களே சாலிகிராமனா ரெண்டும் சேர்ந்தாத்தே ஒரு உயிரை பிரிக்க வைப்பாங்க.
ஓகே ஓகே,
ஓட்ட போகிற வழியெல்லாம் வச்சிருப்பாருங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இது சேர்ந்தாத்தே சாலிகிராமம். இது தனித்தனியாக வாங்குறது சாலிகிராமம் கிடையாது.
ஓகே ஓகேங்க.
இப்படி மாலை போடனாலும் இப்படி தான் சாலிகிராமம் ரெண்டும் சேர்ந்து பண்ணுவாங்க. இது பாருங்க,
இது வந்து ஒரிஜினல் சாலிகிராம் வந்து இந்த கல் இவர்கிட்ட கிடைக்குது. அதனால நீங்க இது வேணும்னாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். இது வந்து
ஒரு சின்ன சைஸ் இருக்கிறதே சின்ன சைஸு, அதில் எவ்வளோ வேலை பார்த்துருக்கு பாருங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க,
இது மிஷினோ எதுவோ நம்ம பண்ண முடியாது.
பண்ண முடியாது, கண்டிப்பா பண்ண முடியாதுங்க.
இறைவனுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஒரு ஜீவன் எப்படி சாமியை பூச்சிருக்கு, எப்படி பண்ணுது, நம்மளால சாமி கும்பிடுறோம் செய்கிறோன்றோம்.
கண்டிப்பாங்க கண்டிப்பா.
இந்த பூச்சிக்கு எவ்வளோ அனுகூலம் இறைவன் படைத்திருக்கிறான். படைத்த படைப்பிலே சித்திரம்பு தான் இன்னைக்கு உலகத்துல பெரிய சித்திரம்பை தொட்டா சிவனை தொட்டலாம்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க, கண்டிப்பா கண்டிப்பாங்க
பூச்சியினமும் அது மாதிரி தான். இன்னைக்கு சிவனுக்கு எப்படி வழிபாடு பண்ணுது, நம்ம சிலந்தி பூச்சி வழிபாடு பண்ண மாதிரி, சித்திரம்பு வழிபாடு பண்ண மாதிரி, இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு புனித பூமியிலே ஒவ்வொரு இடத்துல வந்து ஹரித்துவார், ரிஷிகேசம், இமயமலை சைடு இந்த கல்லெல்லாம் அதிகமாக இருக்கும்.
இருக்கும். ஓகே
அதை எடுத்துகிட்டு வந்து இதை உடைச்சி இதை பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குங்கய்யா.
இருக்கும்.
இது
அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ள வந்து எடுக்கும்போது நிறைய கல் வந்து எடுப்பாங்க. அது நிறைய டேமேஜஸ் எல்லாம் இருக்கும். அது எல்லாமே கழிச்சிட்டு இந்த மாதிரி ஒரிஜினலாக ஃபுல்ஃபில்டாக இருக்கக்கூடிய ஒரு பீஸ் மட்டும்தான் வந்து சேலுக்கு வரும். அது வந்து கரெக்டாக ஒரிஜினலை வந்து இங்கே எடுத்து இவர் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஐயா கிட்ட பேசி வந்து வாங்கிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் நம்ம கேட்டுடலாம். ஐயா, அந்த சிறுசுல இருந்து எவ்வளோ ரேட்டுன்றதை சொல்லி.
ஐயா இது வந்து ஒரு 250 ரூபா வருங்கய்யா.
சரிங்கய்யா
அதுக்கு பெருசு வந்து ஒரு 500 ரூபா வருங்கய்யா.
சரிங்கய்யா.
அதுக்கு பெருசு 750 ரூபா வருங்கய்யா.
ஓகேங்கய்யா
அதுக்கு பெருசு 1100 2000 ரூபா.
ஓகேங்கய்யா.
இதில் எல்லா சைஸ் இருக்குங்கய்யா. இது 5000 10,000லாம் இல்லை, மேக்ஸிமம் ஒரு 1500 ரூபா வந்து வாங்குவாங்க.
ஓகே, அந்த ரேட்டு தான். ஆனால் வெளியில வந்து இது கண்டிப்பாக அதிகமாக தான் விற்றுருக்காங்க, நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
4000 5000 அப்படிலாம் விற்பாங்க.
கண்டிப்பாங்க.
எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 250 ரூபா வந்து இருக்குங்கய்யா.
ஓகேங்க ஓகேங்க.
250 ரூபா இந்த சைஸ் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கய்யா.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 1500 ரூபா தான் கொடுக்குறோம்.
ஓகேங்க ஓகேங்க.
1500 ரூபாய்க்கு ரெண்டு இதுவுமே உங்களுக்கு சேர்ந்து வந்துடும், சிங்கிளாக வராதுங்க.
சரிங்க.
ஒரு சாலிகிராமனா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்தாதே சாலிகிராமங்க.
Shaligram.
அது மாதிரி வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடுங்க. அது
இது என்ன பர்பஸ் இங்கே நம்ம யூஸ் பண்ணுறாங்க மக்கள் வாங்கி?
இல்லை நம்ம கோயிலுக்கு கட்ட முடியாதவங்க, இது கோயிலுக்கு போக முடியாதவங்க, இன்னைக்கு வயதான தம்பதி இருக்கிறாங்க, போய் சாமி பார்க்க முடியாத செய்கிறவங்க வைக்கிறவங்க, அவங்க ஒரு பொக்கீஸை வச்சுருப்பேன்னு வாங்கலாம்.
ஓகேங்க.
அந்த காலத்தில் அந்த பொக்கீஸ் உள்ள சாலிகிராமமே.
ஓகேங்க. ஓகே ஓகே ஓகேங்க.
இதை தொட்டால் கோயிலுக்கு போன பலனா, பெருமாளுக்கு போன பலனா, உலகத்தில் இருக்கிற அத்தனை சாமி கும்பிட்ட பலனா.
ஓகேங்க. ஓகேங்க.
இந்த வயசானவங்க கோயிலுக்கு போக முடியாதுன்னு இருப்பாங்க, நோயாளியாக இருப்பாங்க, அவங்களுக்கு நான் போய் சாமி கும்பிட்டு வரேன்னுவாங்க.
கண்டிப்பாங்க.
இருந்தாலும் அவங்க மனதார சாமி கும்பிடும்போது எப்படி இருக்கும்? அப்போ போய் வாங்கிட்டு போய் சாலிகிராமத்தை தொட்டு கும்பிடுவாங்களாம். அவங்க என்ன நினச்சாங்க, இதுதான் நம்மளுக்கு தெய்வம், இதுதான் பெருமாள், இதுதான் சிவன், மணிபூர்வமாக மனதார அதை தொட்டு வாங்குற பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்குமாங்க.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகேங்க.
இது உள்ள வயதானவங்களுக்கு தான்.
ஓகேங்க.
ஒரு சாமியே தங்காது, எங்கள் வீட்டில் குலதெய்வம் தங்கலை, சாமி பார்க்கல, எல்லா கோயிலும் போய் முதல்ல என்ன கேட்பாங்க, குலதெய்வம் இருக்கான்னு எங்கள் வீட்டில் கேட்பாங்க.
ஆமாங்க.
அதுதான் முக்கியம். ஆனால் குலதெய்வம் தங்காத வீடு, சாமி இல்லாத வீடுன்னு சொல்கிறவங்க வீட்டில் Saligram வச்சு பூஜை பண்ணுங்க, எண்ணி 8 நாள் உங்கள் குலதெய்வம் உனக்கு காட்சி கொடுக்கும்.
ம். சூப்பருங்க.
இதை வந்து நாங்கள் அனுபவபூர்வம் இப்போ சொல்லுங்கய்யா, ஒரு 12 வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம்.
சூப்பருங்க. சரிங்க.
ஏன் போய் குலசாமியை கட்டி போடுறாங்க, ஏன் போய் இது பண்ணுறாங்க அப்படிலாம் நினைக்காத.
ஓகேங்க.
சாமியை நீ பார்க்கணும். உண்மையில ஒரு நொடி போல தான் நீ உண்மையாக பூஜை பண்ணியிருப்ப.
ம் ம்.
ஒரு சாலிகிராமத்தை வை, உனக்கு எந்த ரூபத்துலையும் காட்சி கொடுக்கும். அது பிறகு வா, என் வீட்டில் என் குலசாமி இருக்குது, நான் என்ன பண்ணு கேள்வி வரும்னு சொல்கிறேன் அப்படின்னு நான் ஒரு 10-12 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
ஓகேங்க. இது வந்து நீங்கள் பக்கத்தில் பார்க்கும்போது தெரியும். இது நான் தொட்டு பார்க்கும்போது அந்த ஃபீல் வந்து வித்தியாசமாக இருக்குங்க.
ஒரு தங்க கலர் மாதிரி மின்னுங்கய்யா.
அது பார்த்தீங்கன்னா லைட்டாக கலரு ஒரு லைட்டாக ஒரு ஷேடு மாறுற மாதிரி தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லைட்டாக வித்தியாசங்கள் வந்து தெரியுது. அது உண்மையாக நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாலைகளை பற்றியும் ருத்ராட்சங்களை பற்றியும் நிறைய விஷயம் வந்து நம்ம வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பவள மாலைகளும் வந்து நம்ம வீடியோஸ்ல வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி கற்களை குடஞ்சு சூப்பராக ஒரு டிசைன் வந்து இந்த பூச்சி வந்து பண்ணுது அப்படின்னா அது உண்மையிலேயே இயற்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு அதிசயம் தான் சொல்லணும். அந்த பூச்சியினுடைய பெயர் வந்து வஜ்ரகீட்டா அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து அந்த பூச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.